பல்லு பிரச்சனை இருக்கவங்களுக்கு பனங்கிழங்கு அப்படியே வேக வச்சு சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும், சிரமமா இருக்கும். புட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் முடியும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்குங்க. பனங்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டா வெட்டி 3 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர்ல 3/4 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ஒரு 7-8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஆவி அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி தண்ணி வடிச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒரு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்தாதான் நமக்கு வந்து இந்த நாரெல்லாம் உரிக்க வரும். நடுவுல வெட்டினீங்க அப்படின்னா ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை எடுத்து போட்டுட்டு பனங்கிழங்கு வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸா வெட்டி நல்லா நாரெல்லாம் சுத்தமா எடுத்துக்கணும். நிறைய நார் இருக்கும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நார் நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை நம்ம மிக்சியில போட்டு பொடிக்க போறோம், அதனால கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாவே வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்க வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் வெயில வச்சு கூட எடுத்துக்கோங்க. ட்ரையா இருந்தாதான் மிக்சிலையும் பொடிக்க வருங்க. மிக்சி ஜார்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தேங்காய் பொடிக்கிற மாதிரி ட்ரையா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதோட இப்படியே தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் தூள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. அன்னைக்கு காரமா பண்றேன், அதனால தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து நான் சாப்பர்ல எல்லாமே ஒட்டுக்காவே போட்டு சாப் பண்ணிக்கிறேன். கடாயில ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்த பருப்பு, கடலை பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். சாப் பண்ணி வச்சது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பொடிச்சு வச்ச அந்த கிழங்கு பொடியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். சும்மா 1/4 ஸ்பூன் உப்பு பத்தல, அதனால கொஞ்சம் சேர்க்கிறேன். வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். நல்லா சூடானதுக்கு அப்புறமா தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து இறக்கிருங்க. அப்படியே கப்ல போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா உருண்டைகள் பிடிச்சி வச்சும் சாப்பிட்டுக்கலாம்.